எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படவே ஏற்படாதா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவர்களுக்கு வரமாய் அமைந்திருக்கக்கூடிய நாள் தான் நாளைய தினம். செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கார்த்திகை மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசி மற்றும் வைத்தரணி விரதம் அப்படிங்கிற இந்த குறிப்பிட்ட சேர்க்கை வரக்கூடிய காரணத்தால் இந்த பொன்னான நாளன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சில முக்கியமான செயல்கள் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை மட்டுமே ஏற்படுத்தும் அப்படிங்கிறதால பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த திதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஏகாதசி திதிகள் முக்கியமான இடத்தை பிடிக்குது. அதுலேயும் நாளைய தினம் வரக்கூடிய ஏகாதசி கண்டிப்பாக வேண்டிய வேண்டுதல்களுக்கும் மேலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. யார் ஒருவர் இந்த வருடத்தில் வரக்கூடிய எல்லா ஏகாதசி திதிகளையும் விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்கிறாங்களோ தேவலோக பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்கு. எல்லா விரதங்களையுமே நம்மளால சரிவர செய்ய முடியல, அதாவது எல்லா ஏகாதசி விரதமுமே சரிவர கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நாளைய தினம் வரக்கூடிய இந்த உற்பன்ன ஏகாதசி நாளன்னைக்கு நம்ம விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டாலே சகல விதமான தோஷங்களும் பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாகவே இந்த ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு நோயில்லாத வாழ்க்கை, குறைவில்லாத செல்வம், நல்ல குடும்பம், குழந்தைகள், அழியாத புகழ் இப்படி அனைத்து வகையிலுமே ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. தேவர்கள், முனிவர்கள், பாண்டவர்கள் இப்படி பலரும் ஏகாதசி விரதத்தை தொடர்ந்து பல ஆண்டுகள் கடைபிடித்ததன் பலனாதான் அவங்க கேட்டதுக்கும் மேலான வரங்கள் கிடைத்ததாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வருடத்திலையும் நமக்கு கிட்டத்தட்ட 24 ஏகாதசி திதிகள் கண்டிப்பா வரும். மாதத்துல 2 முறை அப்படின்னு சொல்லி 12 மாதங்கள்ல மொத்தமா 24 ஏகாதசி திதிகள் வரும். ஏதாவது ஒரு சில சந்தர்ப்பத்தின் காரணமா நமக்கு 25 ஏகாதசி திதிகளும் அமைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படி நமக்கு மாதத்துல வரக்கூடிய 2 ஏகாதசி திதிகளுக்குமே ஒவ்வொரு விதமான தனி பெயர்களும் தனித்துவமான சிறப்புகளும் இருக்கு. அப்படி அந்த விதத்துல தான் இந்த கார்த்திகை மாதத்தினுடைய தேய்பிறை ஏகாதசியை உற்பன்ன ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்பாக வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட ஏகாதசியை தான் உற்பன்ன ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளன்னைக்கு தான் திருமாலினுடைய உடல்ல இருந்து ஏகாதசி அப்படிங்கிற அந்த பெண் சக்தியானது வெளிப்பட்டு அசுரனை வதம் செய்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த ஏகாதசி திதியானது நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நவம்பர் 26ஆம் தேதி காலையில், அதாவது நள்ளிரவுனே சொல்லலாம், 1-2 அப்படிங்கிற நேரத்தில் ஆரம்பிச்சு நவம்பர் 27ஆம் தேதி அதிகாலை 3:47 அப்படிங்கிற நேரத்தில் திதியானது நிறைவடையுது. இப்படி இந்த திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அஸ்த நட்சத்திரம். இப்படி இந்த நாளன்னைக்கு தான் வைத்தரணி விரதமும் சேர்ந்து கொண்டாடப்படுது. இந்த வைத்தரணி விரதம்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கும். சுருக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. வைத்தரணி அப்படிங்கிற நதியானது கருட புராணத்தில் பயங்கரமாக வர்ணிக்கப்படும். யமபுரி செல்லக்கூடிய பாதையில் இந்த நதி இருப்பதா சொல்லப்படுது. அங்கு நுழைய 4 வாயில்கள் இருப்பதாகவும் உலகெங்கிலும் உள்ள தவறு செய்யக்கூடியவர்கள் அனைவருமே தெற்கு நுழைவாயில் வழியாகவும் செல்வதா சொல்லப்படுது. மகா பாவங்களை செய்தவங்க இந்த நதியை கடப்பது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. கடப்பதே ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வைதரணி நதி அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு மோசமான நதியாகவும் ரத்தமும் சீலும் மலமும் சிறுநீரும் கலந்திருக்கக்கூடிய ஒரு நதியாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த பாவங்களோடு நம்ம நதியை கடப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமமான விஷயம் அப்படிங்கிறதால இப்பிறவியில நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே நம்மளை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வரமாய் அமைந்திருக்கக்கூடிய ஒரு திருநாள் தான் இந்த வைத்தரணி விரத நாள்.
ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம அறிந்தும் அறியாமலும், ஏன்னா நமக்கே தெரிஞ்ச ஒரு சில நேரங்களில் ஏதாவது தவறுகள் செய்திருப்போம், இல்லை அறியாமையின் காரணமாக கூட செய்திருப்போம். அப்படி நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏகாதசி விரத நாளான நாளை தினத்தில் வரக்கூடிய இந்த வைதரணி விரத நாளின் பொழுதும் நம்ம பெருமாளை வழிபடுவது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். நம்ம செய்த அனைத்து விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுவதற்கும் செல்வம் செழிப்பதற்குண்டான அருள் கிடைப்பதற்கும் கண்டிப்பாக நாளை தினம் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தருவதாக சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த உற்பன்ன ஏகாதசி விரத நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நம்ம செய்த அனைத்து விதமான பாவங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த நாளன்னைக்கு கடந்த காலங்களையும் சரி முற்பிறவிலையும் சரி செய்த பாவங்கள் நீங்கி வைகுண்ட பிராப்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த உற்பன்ன ஏகாதசி நாள் விரதம் அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். சரி, என்ன மாதிரியான விஷயங்களை நாளைய தினம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் சீக்கிரமாக எழுந்து நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டையும் சரி பூஜை அறையும் சரி சுத்தப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். மகாவிஷ்ணுவனுடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க இல்லை பெருமாள் படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெருமாள் படத்தை முழுவதுமே பன்னீர் கொண்டு சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்து துளசியிலை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு பூஜை அறையை அலங்கரிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். இதை தவிர்த்து நம்ம பெருமாளுக்கு முன்பாக நெய் விளக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை தாண்டி நம்ம நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலை நேரத்தில் விரதத்தை தொடங்கக்கூடியவங்க இனிப்பு சார்ந்த ஏதாவது ஒரு பொருளை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நீங்கள் கைப்பட செய்யப்பட்ட இனிப்பு வகையாக இருக்கலாம், இல்லை ஒரு டம்ளரில் பால் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்து வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் நாளை நாள் நீங்கள் விரதத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த குறித்த செயல்கள் அனைத்தையுமே செய்து விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டில் துளசி மாடம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது துளசி மாடத்திற்கு முன்பாக அமர்ந்து இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கிறது கட்டாயம் நம்ம வீடுகளில் செல்வம் செழிப்பதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். புனிதத்தன்மை வாய்ந்த துளசி முன்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சார்ந்த சிக்கல்கள் அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் துளசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதில் மகாலட்சுமி தாயாரும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்தே வசிப்பதாகவும் சொல்லப்படுது. அப்படி இந்த துளசிக்கு முன்பாக நம்ம தீபம் ஏற்றி வைத்து சொல்லக்கூடிய மந்திரங்களின் காரணமாக கட்டாயம் எப்பேற்பட்ட கடன் சுமையாக இருந்தாலுமே அது அனைத்திலிருந்தும் விடுபட முடியும். அப்படி என்ன மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம், இல்லை ஸ்ரீஹரி ஸ்தோத்திரம் படிப்பது அப்படிங்கிறதுனால செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த வழிபாடு, அதுவும் இந்த குறிப்பிட்ட துளசி மாடத்திற்கு முன்பாக செய்யக்கூடிய வழிபாடு நிச்சயமான பலன்களை பெறுவதாக சொல்லப்படுது. அதனால வாய்ப்பை தவற விடாதீங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது விரதம் கடைபிடித்து மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. விரதம் கடைபிடிக்க முடியல, ஏதாவது ஒரு சில மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் விரதத்தை தவிர்த்து வழிபடுவது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் விரதத்தை தொடங்கி மாலை நேரத்துலேயும் இந்த ஏகாதசி விரதத்தை முடிக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரவு முழுவதுமே கண் விழித்து துவாதசி படையல் எல்லாமே செய்ததுக்கு அப்புறமா, அதாவது பாரணை அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா தான் விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. எப்படி செய்தாலும் சரி, ஆனால் நாளைய தினம் காலை பொழுதுலேருந்து மாலை பொழுது வரைக்குமே நீங்கள் துளசி தீர்த்தத்தை மட்டுமே அருந்து விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது உன்னதமான பலன்களை பெற்றுத்தரும்.
இப்போ மாலையில் நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி இல்லைங்களா, அதனால கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் 11 ரூபாயை வந்து ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிவிடுங்க. 10 ரூபாய் நாணயமோ இல்லை 10 ரூபாய் தாளோ நீங்கள் எடுத்துக்கிட்டு அது கூட 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிவிட்டு பெருமாள் முன்பாக வைத்து நீங்கள் கண்டிப்பாக கடன் தீரணும். அது எந்த விதமான கடனாக இருந்தாலும் சரி, வங்கி கடன், வாகன கடன், வீட்டு கடன், நகை கடன், இப்படி எந்த விதமான கடன் சுமையாலும் நீங்கள் கஷ்டப்பட்டாலுமே அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த முடிச்சை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த முடிச்ச பெருமாள் படத்துக்கு பின்னாடி வச்சிருங்க. கடன் சுமை எல்லாமே தீர்ந்ததுக்கு அப்புறமா அந்த முடிச்ச பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போய் சேர்த்தாலும் சரி, இல்லை திருப்பதி பெருமாளில் போய் நீங்கள் தரிசனம் மேற்கொண்டு செய்தாலும் சரி, மொத்தத்தில் நீங்கள் பெருமாளுக்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒவ்வொரு நாளுமே வீட்டில் பூஜை செய்யும் பொழுது இந்த முடிச்ச கையில் வைத்து சீக்கிரமாக உன்னை வந்து தரிசிப்பதற்குண்டான அருள் கிடைக்கணும், என்னுடைய கடன் சுமை எல்லாமே தீர்ந்து சந்தோஷத்தோடு உன்னை வந்து தரிசிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தாருமையா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி வழிபாடு மேற்கொண்டு பாருங்க. கண்டிப்பாக கை மேல பலன் உங்களுக்கு காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வைத்தரணி விரதம் மற்றும் ஏகாதசி திதியான நாளைய தினத்தில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும், எந்த குறித்த செயல்களை நம்ம வீடுகளில் கடைபிடிக்கும் பொழுது நம்ம கேட்டதுக்கும் மேலான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.